Welcome to Mayura Creations friends. நம்ம ஆர்கானிக் பொருட்கள் இப்போ வந்து தேடி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதில் என்னென்ன ஆர்கானிக் பொருட்கள் நான் வந்து ஒரு காம்போவாக கொடுக்கலாம் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணினேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு கிலோ அரை கிலோ வாங்குறதுக்கு டவுட்டாக இருக்கும், சந்தேகமாக இருக்கும். யாராக இருந்தால் என்ன, எனக்குமே அப்படி தான் இருக்கும். யார்கிட்டயாவது வந்து ஆர்கானிக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிப்பேன், நிஜமாக தானா இல்லை சும்மா சொல்கிறாங்களா, ஸ்டோரில் வாங்கி நமக்கு கொடுக்குறாங்களா, அப்படியெல்லாம் யோசனை வரும். அதனால இது ஒரு காம்போவாக கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது வந்து எவ்வளோ பியூராக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா poombarai poondu, இது வந்து உதிர் பூண்டு, உதிர்ந்த பூண்டு. ஏன்னா கால் கிலோ தான் இதில் போட்டிருக்கேன். அதில் முழு முழு பூண்டாக போட்டோம்னா அந்த குச்சி அந்த தோல் அதெல்லாமே ஒரு வெயிட் நமக்கு போயிடும் இல்லையா? அதனால் வந்து இந்த பூண்டு போட்டிருக்கேன். இது யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல காரமாக இருக்கும், நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ள பூண்டு. கொலஸ்ட்ரால் அவ்வளோ அருமையாக கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நமக்கு வரக்கூடிய நோய்களில் தொண்ணூறு சதவீத காரணம் வந்து இந்த பேட் கொலஸ்ட்ரால் தாங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் தான். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பொருட்களை சாப்பிட்டோம்னாவே நல்ல கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், ஆர்கானிக்காக பண்ணப்பட்ட மஞ்சள் தூள். நிறைய பேர் அதை நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கேஜி கிட்ட நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் எல்லாருமே ஃபீட்பேக் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பசுமஞ்சள் இது, அதுவும் வந்து நூறு கிராம். இது வந்து பாசிப்பயிறு. இது வந்து எனக்கு ஒரு பத்து கிலோ தான் கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் கொடுத்துட்டேன், அப்புறம் மறுபடியும் பத்து கிலோ தான் கிடச்சிருக்குது. இருந்தாலும் ஆர்கானிக்காக இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுவுமே இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு இரநூத்தம்பது கிராமு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் வாங்கின ப்ராடக்ட்டு. இதெல்லாம் வந்து அங்கே விளைஞ்சது. இப்போ siragam அது ஒரு நூறு கிராம், venthiyam நூறு கிராம், kadugu நூறு கிராம். இதெல்லாம் புதுசாக விளைஞ்ச, இது எல்லாமே புதுசு தாங்க, ஓல்டு ஸ்டாக்கெல்லாம் கிடையாது. இப்போ தான் விளைச்சல் முடிஞ்சு அறுவடை பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இதெல்லாமே நீங்கள் வாங்கி, இதுவே வந்து ஒரு சிலருக்கு ரெண்டு மாதம் அளவுக்கு வரும். நிறைய பேர் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தாங்க இருக்கோம், ஒரு கிலோ பூண்டு வாங்கி என்னங்க பண்ணிட்டோம் அப்படின்லாம் கேட்குறவங்க இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு காம்போவாக கொடுத்தேன். இதோட நெய், எருமை மாட்டு நெய்யின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த நெய் வந்து நூறு எம்எல் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா சிலர் வந்து நெய் எனக்கு ஒத்துக்காது, நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டோம் அப்படிம்பீங்க. நெய்யும் தேனும் ஒரே விலை தான். நீங்கள் தேன் வேணும்னாலும் ஆல்டர்னேட்டிவ் வாங்கிக்கலாம். இந்த நெய்க்கு பதிலாக இதில் தேன் இருக்குது. இந்த தேன் வந்து மாற்றி கொடுத்துருவேன். சா எனக்கு முடியாது அப்படிங்கிறவங்க, வேண்டாம் எனக்கு டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்க மாற்றி கூட வாங்கிக்கலாம். தேன் வந்து பெரும்பாலும் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. சுகர் பேஷண்ட்டுனாலுமே ஒரு சும்மா ஒரு டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு தானே டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் நம்ம சுகருக்கு பதிலாக இதை கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். வெப்சைட்லாம் இதை அப்லோட் பண்ணல, ஏன்னா ஒரு பத்து செட்டுக்கு தான் நானே எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் நான் மேலே டாப்பிக்லேயே கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய அளவுகளும் கொடுத்துருக்கேன். இது கெமிக்கல் கிடையாது, ஸ்டோரில் நான் வாங்கலை. அதனால் உங்களுக்கு ஸ்டோர் விலையை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நானே அதிகமாக விலை கொடுத்து தான் வாங்குகிறேன். அவங்க ஆர்கானிக்காக பண்ணுறாங்களா இல்லையான்றதை செக் பண்ணி தான் நம்ம வாங்குகிறோம். அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இருக்கும். ஷிப்பிங்கும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.